Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம ஃபெர்டிலைசரை பற்றி வந்து பார்க்கலாங்க. நிறைய பேர் நிறைய விதமான ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நாம் வந்து ரிசல்ட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே ரீசனபிளாக வாங்கட்டும் அப்படின்றதுக்கோசரம் நம்ம வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அந்த ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ எண்டில் தான் சொல்லுவேன். என்ன ரீசனாக ஃபஸ்ட்டு வந்து என்ன ப்ராப்ளம் எதனால் வருதுன்றது நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஏன் இந்த டைமில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சுனாவே பனிக்காலத்தில் கண்டிப்பாக இது வரக்கூடிய வெரைட்டி தான். பனிக்காலத்தில் இருந்து அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து லாஸ்ட் டைம் இப்போ வந்து சம்மர் டைமில் எந்த இலை எல்லாமே க்ரீனிஷாக இருக்காது. அதனால தான் எல்லாமே வந்து க்ரீனிஷாக இருக்கிற பிளான்ட் மேலே வந்து வருங்க. இது வந்து த்ரிப்ஸ் பிரச்சனை. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க. ஏன் நாமளே வந்து ஃபஸ்ட்டு வந்து எக்ஸோடஸ் வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். எக்ஸோடஸ் வந்து என்ன ரீசனுக்கு வந்து கொடுப்போம்னா இந்த டைமில் நீங்கள் எக்ஸோடஸ் யூஸ் பண்ணலாம்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸோடஸ் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் 100% ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் வெயில் காலத்தில் கண்டிப்பாக ஹெவி டோஸுன்றது ஒன்று கொடுத்தாகணும். அதுக்கோசரம் தான் நம்ம எக்ஸோடஸ் வந்து விட்டுட்டு இதில் வந்து மோனோக்ரோட்டோபஸ்ஸு ப்ளஸ் வந்து நர்சரி வந்து ஒரு ஃபெர்டிலைசரு, அதாவது பவுட்ரு ஃபார்முலேஷனு, இது ரெண்டும் வந்து கொடுக்குறோங்க. இது வந்து ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துருவோம். எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபஸ் வந்து 100 ml வந்துடும். ப்ளஸ் வந்து பவுட்ரு ஃபார்முலேஷன் அதுவும் வந்து ஒரு 100 கிராம் வந்துடும். இது ரெண்டும் வந்து கொடுத்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த த்ரிப்ஸ் கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறமா இந்த மொட்டை எல்லாமே கருகிட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துருக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா மோனோக்ரோட்டோபஸ், இந்த ஃபெர்டிலைசரும் ப்ளஸ் வந்து ஒரு பவுடர் ஃபார்முலேஷன் வந்து ஃபெர்டிலைசரும் கொடுப்போம். இது எந்த ரேஷியோவில் யூஸ் பண்ணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தெரியாமல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பிளான்ட்டு ட்ரை பேக் ஆகிடும், கருகி போயிடும். அதாவது லீவ்ஸ் எல்லாமே கருகி போயிடும். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணுறது நல்லது. முடியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பவுட்ரு ஃபார்முலேஷன் கண்டிப்பாக கொடுத்தா மட்டும்தான் பிளான்ட் ரெக்கவர் ஆகும். அதாவது மோனோக்ரோட்டோபஸ் மட்டும் கொடுத்தா ரெக்கவர் ஆகாது. நீங்கள் ரெகுலராக அடிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பவுட்ரு ஃபார்முலேஷனும் ப்ளஸ் வந்து மோனோக்ரோட்டோபஸ் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிளான்ட் வந்து 100% ரிசல்ட் கொடுக்கும். வித்து வந்து 1 வீக்கில் உங்களுக்கு ரிசல்ட் வந்து சரியாக போயிருங்க. 2 டைம் அடித்தாவே போதுமானது. இந்த ஃபெர்டிலைசர் எல்லாமே ரெக்கவர் ஆயிரும். உங்களுக்கு இது மாதிரி ஃபெர்டிலைசர் வேணும்னா நம்மளோட நர்சரி வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் அது மட்டும் இல்லாமல் கைடன்ஸும் கொடுப்போம்.